கருநீல மேகங்கள் சூழ்ந்த அந்திப்பொழுது. நாடே மூச்சடக்கி உறைந்து போயிருந்தது. நான் ஒரு இளவரசியாக பிறந்தவள். அரியணைக்கும் அரசாங்க கடமைகளுக்கும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட எதிர்காலத்திற்கும் வாக்களிக்கப்பட்டவள். ஆனால் அவனை சந்தித்த அந்த ஒற்றை இரவில் என் விதி தன் பாதையை மாற்றிக்கொண்டது. அவன் ஒரு நாடோடி சிற்பி. ஒளியும் கல்லும் மோதி காய்த்த கைகள், ஓடும் நதியைப் போல அமைதியான கண்கள். இடிமுழக்கமோ ஜோசியமோ இல்லை. பெயர் சொல்ல முடியாத, ஆனால் உணர முடிந்த ஒரு ஈர்ப்பு அது. கோவில் மணி ஓசை காற்றில் கரையும் அந்த பொழுதுகளில், உலகம் எங்களை கவனிக்க மறந்த அந்த தருணங்களில் திருட்டுத்தனமாக சந்தித்தோம். உடைந்த சிலைகளிலும் அழகு உண்டு என்று அவன் எனக்கு காட்டினான். மௌனத்திற்கும் மொழி உண்டு என்று நான் அவனுக்கு உணர்த்தினேன். ஆனால் அந்தஸ்தில்லாத காதல் எப்போதும் சத்தமில்லாமல் இருப்பதில்லை. அரண்மனை சுவர்களுக்குள் கிசுகிசுக்கள் பரவின. அந்தி பொழுதில் இளவரசி, விடியலில் சிற்பி. ராஜகுரு அக்னியை பஸ்துச் சொன்னார், இந்த காதல் உண்மையானதுதான், ஆனால் நிலைக்காது என்று. அவனை சிறைப்பிடித்த அன்று மழையே இல்லாமல் நதி பொங்கி வழிந்தது. என் தந்தையின் முன் நின்றேன். குரல் நடுங்கியது. ஆனாலும் கிரீடத்தை விட காதலே பெரிதென தேர்ந்தெடுத்தேன். சபை அதிர்ந்தது. தீர்ப்புச் சொல்ல தெய்வங்கள் அழைக்கப்பட்டன. காலத்தையே உறைய வைக்கும் ஒரு விசித்திர கோவில் கொண்ட தடை செய்யப்பட்ட காட்டுக்கு எங்களை அனுப்பினார்கள். எங்கள் காதல் புனிதம் என்றால் அந்த கதவு திறக்கும். இல்லையென்றால் நாங்கள் காற்றோடு காற்றாக மறைந்து விடுவோம். உள்ளே ஒரு கண்ணாடி நாங்கள் வாழ்ந்த முற்பிறவிகள் அனைத்தையும் காட்டியது. காதலர்களாக, எதிரிகளாக, அறிமுகமில்லாதவர்களாக. ஒவ்வொரு முறையும் சந்திக்கிறோம், ஒவ்வொரு முறையும் பிரிகிறோம். அதுதான் எங்களுக்கு இடப்பட்ட சாபம். திடீரென ஒரு அசரீரி ஒலித்தது. இந்த சுழற்சியை முடித்துக்கொண்டு எல்லாவற்றையும் மறந்துவிடுங்கள், அல்லது ஒரு தியாகத்தால் இதை நிரந்தரமாக்குங்கள். நான் பேச திரும்பினேன். ஆனால் அவன் இதழில் புன்னகை பூத்திருந்தது. முன்னால் நகர்ந்தான். அவன் பாதம் முதல் உடல் கல்லாக மாறத் தொடங்கியது. நான் இங்கேயே இருந்து விடுகிறேன், நீ ஒரு பிறவியிலாவது காத்திருக்காமல் வாழ்ந்துவிடு என்றான் மென்மையாக. நான் தனியாக திரும்பினேன். ஆட்சியை துறந்து அந்த கோவிலை சுற்றி ஒரு ஆலயத்தை கட்டினேன், முகம் தெரியாத அந்த காவலனுக்காக. ஆனால் இப்போதும் அந்தி சாயும் வேளையில் கோவில் மணி காற்றோடு இசையும் போது அந்த சிலை சிரிப்பதாகச் சொல்கிறார்கள். நான் அந்த ஆலமரத்தடியில் அமர்கிறேன். இப்போது நான் இளவரசி இல்லை, ஆனால் முதல் முறையாக முழுமையாக உணர்கிறேன். ஏனென்றால் காலத்திற்கு அப்பாற்பட்ட ஓரிடத்தில் காதல் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறது.